வணக்கம் நண்பர்களே. நம்மளோட வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம தடுமாறுவோம் அல்லது தோய்ந்து போய் நிற்போம். அப்போ நமக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கறது ஒரு சொல்லாக இருக்கலாம், ஒரு வாக்கியமாக இருக்கலாம், அல்லது ஒரு உதவிக்கரமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சொல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு வாக்கியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, யாம் இருக்க பயமேன், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த வார்த்தைகள். முருகன் கோவிலுக்கு போகும்பொழுது அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் கோஷம் போடுவாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்கும் பொழுதே நம்ம ஒரு நிமிஷம் நம்மளை மறந்துடுவோம். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளுக்கு, அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி இருக்குது. இப்போது கந்தசஷ்டி திருவிழா நடந்துகிட்ருக்கு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற கந்த கடவுளின் அருள் கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே.